நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஃபேமிலியில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸுமே யூஸ் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட இன்னைக்கு ஒரு குவிட் குவிட் நிறைய பேர் தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட இன்னைக்கு ஒரு குவிட் ரெனால்டு குவிட் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன் ஷோரூம்ல வந்து வந்திருக்கு. ஒரு ப்ளூ கலர்ல ஒரு குவிட் வந்து கூப்பிட்டுருந்தோம். இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கூட கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ ஏன்னா குவிட்டுக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் என்னைக்குமே ஹை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் குவிட் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் ஜெயமாருதி ஆட்டோ கன்ஸ்டல் ஷோரூமுங்கிறது கண்டிப்பாக பட்ஜெட் கரெக்டான பட்ஜெட் சொல்லுவாங்க மார்க்கெட்ல லோயஸ்ட் ப்ரைஸுக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டியும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட அதே ஸ்பெசிஃபிகேஷன்ல, ஆனால் அதை விட பட்ஜெட் கம்மியாக எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ கலர் வைஸ் பார்க்கும்போது இது பிளாக் கிடையாது, இது வந்து ஒரு மாதிரி டார்க் கிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும், நல்லா ஷைனிங்காகவே இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே எயிட்டி பெர்சன்டேஜ் சொல்லலாம். பேக் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பெர்சன்டேஜ் சொல்லலாம். ஸோ இந்த வண்டியில இந்த பாடி ஸ்டிக்கர் கொடுத்துருக்கிறது இந்த வண்டிக்கு இன்னுமே லுக்கை வந்து ஒரு சதவீதம் மேலே ஏற்றி கொடுக்குன்னு சொல்லலாம். அதுவும் இந்த ஏரியலை பற்றி சொல்லி ஆகணும். ஸோ அப்படி எடுத்து விட்டு ஓட்டணும் அப்படின்னால அந்த ஏரியலோட அந்த வண்டியை பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்கான கார் ப்ளஸ் ஈஸியாக இப்போ ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய லேடிஸ் கூட ட்ரை பண்ணுற அளவுக்கு, ஏன்னா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் ஒரு மெல்ல மெல்ல அப்படியே ஒரு ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போயிடலாங்க. அதே மாதிரி பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு பெரிய ஏரியா வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு சின்ன இடம் இருந்தாலே நீங்கள் வந்து பார்க் பண்ணிக்கலாம். வாங்க அப்படியே உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்துடுது. உள்ள வாங்க அப்படியே இன்டீரியர் பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. செட்டெல்லாம் அப்படியே லைவாக பாருங்க. டச் செட் எல்லாமே வந்து வந்துருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே ஹனிகோம் கலர்ல வந்து போட்டுக்கிறாங்க. அப்படியே உள்ளெல்லாம் பாருங்க, மெரூன் கலர்லங்க சீட்டு. உள்ள இன்டீரியர்லாம் அட்டகாசமா இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. கட் மேட் எல்லாமே வண்டியில கிடக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கும். அதுவும் முக்கியமாக ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட இருக்கு. ஃபேமிலியில இருக்கிற எல்லா மெம்பர்ஸுமே யூஸ் பண்ற மாதிரி பெரிய வண்டி இருந்தாலும் ஒரு சின்ன வண்டி வேணும், அதுவும் மாடல் கூடின மாடலாக வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன் ஷோரூம்ல தான் இருக்கு. கண்டிப்பா அவங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. லொகேஷன் தென்காசி டு திருநெல்வேலி போடி வழியில மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு. கால் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஃபைனான்ஸ் போறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டாயிரம் லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து ஒரு சின்ன அமௌண்ட்டை கையில வச்சு இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நன்றி.